Hi hello viewers, எல்லோருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது இன்றைய தங்கம் மற்றும் வெள்ளி விலை எப்படி இருக்குன்னு பார்க்கலங்க. நம்ம சேனலில் கோல்டன் சில்வர் ப்ரைஸ் பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளுடைய K two Pedia சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ் உங்களுக்கு தொடர்ந்து நோட்டிஃபிகேஷனாக வருங்க. எம்சிஎஸ் கமாடிட்டி வர்த்தகத்தில் வெள்ளியோட விலை பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி ஐயாயிரத்தி தொள்ளாயிரம் ரூபாய்க்கு விற்பனை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. நேற்று விலையை கம்பேர் பண்ணும்போது நானூற்றி ஐம்பத்தி ஒரு ரூபாய் கூடி ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. எம்சிஎஸ் கமாடிட்டி வர்த்தகத்தில் கோல்டு ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா தொண்ணூற்றி ஏழாயிரத்தி இரநூத்தி தொண்ணூறு ரூபாய்க்கு ட்ரேட் ஆகுது. நேற்று விலையை கம்பேர் பண்ணும்போது ஆயிரத்தி இரநூத்தி பதினஞ்சு ரூபாய் கூடி ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. இன்றைய வெள்ளியோட விலை ஒரு கிராம் நூற்றி இருபது ரூபாய், ஒரு கிராமுக்கு ரெண்டு ரூபாய் முப்பது பைசா வந்து கூடியிருக்குங்க. ஒரு கிலோ வெள்ளியோட விலை ஒரு லட்சத்தி இருபதாயிரம் ரூபாய், ஒரு கிலோவுக்கு ரெண்டாயிரத்தி முந்நூறுரூபா கூடியிருக்கு. Twenty four carat gold price ஒரு கிராம் ஒன்பதாயிரத்தி எட்நூற்றி நாற்பது, ஒரு கிராமுக்கு நூற்றி பதினாலு ரூபாய் கூடியிருக்கு. ஒரு சவரன் கோல்டு பிரைஸ் எழுபத்தி எட்டாயிரத்தி எழுநூற்றி இருபது, ஒரு சவரனுக்கு தொள்ளாயிரத்தி பன்னெண்டு ரூபாய் கூடியிருக்கு. எயிட்டீன் கேரட் கோல்டு பிரைஸ் ஒரு கிராம் ஏழாயிரத்தி நானூற்றி நாற்பது, ஒரு கிராமுக்கு தொண்ணூறு ரூபாய் கூடியிருக்கு. ஒரு சவரன் கோல்டு பிரைஸ் ஐம்பத்தி ஒன்பதாயிரத்தி ஐநூற்றி இருபது, ஒரு சவரனுக்கு எழுநூற்றி இருபது ரூபாய் கூடியிருக்கு. ஆபரண தங்கத்தின் விலையானது ஒரு கிராம் ஒன்பதாயிரத்தி இருபது, ஒரு கிராமுக்கு நூற்றி அஞ்சு ரூபாய் கூடியிருக்கு. ஒரு சவரன் கோல்டு பிரைஸ் எழுபத்தி ரெண்டாயிரத்தி நூற்றி அறுபது, ஒரு சவரனுக்கு எட்நூற்றி நாற்பது ரூபாய் வரைக்கும் தங்கத்தோட விலை வந்து இன்னைக்கு ஒரே நாளில் கூடியிருக்குங்க.